இந்தியாவினுடைய நீதித்துறையை நோக்கி பிரதமர் மோடியினுடைய ஆலோசகர் ஒருவர் மிக கடுமையான விமர்சனங்களையும் வெளிப்படையான மிரட்டலையும் விடுத்திருப்பது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது விமர்சனம் என்பதை தாண்டி இந்த நாடு இன்றைக்கு வளராமல் இருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் நீதித்துறை தான் என்கிற ரீதியில் அவர் வைத்திருக்கக்கூடிய கருத்துக்கள் பெரும் அதிர்வலைகளை டெல்லி வட்டாரத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜக ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து தொடர்ந்து நீதித்துறையின் மீது பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளை கையில் எடுக்கணும்னு பார்த்ததனுடைய அடுத்த கட்டமா இது. மோடி அரசு நீதித்துறையையும் இன்றைக்கு கபலீகரம் செய்வதற்கான முயற்சியாக இதை பார்க்க வேண்டியிருக்கிறதா? என்ன நடந்தது? யார் அந்த பிரதமர் மோடியினுடைய ஆலோசகர்? அவர் வைத்திருக்கக்கூடிய வாதங்கள் என்ன? நீதித்துறையை எப்படி குறிவைக்கிறது பாஜக என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. பார் அண்ட் பெஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். Judicial system is biggest hurdle to Viksit Bharat, P M E A C member Sanjeev Sanyal என்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம். இந்தியாவினுடைய நீதித்துறை, அவர் அடிப்படையில் அது இந்தியன் ஜுடிஷியரின்னு தான் சொல்றாரு. இந்தியாவினுடைய நீதித்துறை தான் இன்றைக்கு இந்தியா விக்ஷித் பாரத், அந்த வளர்ந்த உன்னதமான நிலையை அடையக்கூடிய ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா இன்றைக்கு உலகிலேயே பெரிய சக்தியாக மாறணும்னா அதுக்கு பெரிய தடையாக, ஏன்னா ஹேர்டில்னா நீங்கள் நம்ம ஆட்கள் தடை தாண்டும் ஓட்டம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த ஹைட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஓடும்போது அதை தாண்டி தாண்டி குதிச்சு ஓடுறது தான் ஸ்டெப்பாக இருக்கும். அதுதான் ஹேர்டில் அப்படிம்பாங்க. அதுக்கு பேரும் ஹேர்டில். ஹேர்டில்னா தடை. இந்தியா இன்னைக்கு வளராமல் போனதுக்கு நீதித்துறை தான் காரணம்னு சொல்கிறவர் யாருன்னா பிரதமர் மோடி அவர்களுடைய பிஎம் எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சில், பொருளாதார ஆலோசனை குழுவினுடைய மெம்பராக இருக்கும் சஞ்சீவ் சன்யால் அவர்கள் இந்த கருத்தை வைக்கிறார். இதை வந்து உடனே வெளிப்படையாக வைக்காம ஒரு கான்ஃபரன்ஸை நடத்தி கான்ஃபரன்ஸை நாங்கள் உரையாடலுக்கு பண்ணுறோம்னு இரண்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகளை அவையில் வைத்து கொண்டே, உச்சநீதிமன்றத்தின் ஜஸ்டிஸ் மன்மோகன் மற்றும் ஜஸ்டிஸ் பங்கஜ் மித்தல் ஆகிய இரண்டு நீதிபதிகளை அவையில் வைத்துக்கொண்டே பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழுவினுடைய தலைவர் அந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். இது அவர் என்ன சொல்றாரு உடனடியாக, ஏன்னா இது எப்படியும் வெடிக்கும்னு தெரியும், நீங்கள் நேரடியாக நீதித்துறை தான் நாட்டை வளர்க்காம வளர்றதுக்கு பெரிய தடைனா நீதித்துறையவே கலைச்சிடலாமா? ரொம்ப சிம்பிளாக கேட்கலாம். அப்போ என்னங்க பண்ணலாம், நீதித்துறையை கலைச்சிடலாமா? மோடி கவர்மெண்ட் என்ன பண்ணாலும் சில நேரங்களில் எல்லா விஷயத்திலும் அவங்க நீதித்துறையினுடைய செயல்பாடுகள் போதுமானதாக இருக்கானா அது தனி விவாதம், தனி டிபேட்டை வைக்கக்கூடிய ஒரு வாதம். நம்ம பார்த்தோம்னா நீதித்துறை ஏதோ சில விஷயங்களை தடுத்து வச்சிருக்கு, கம்ப்ளீட்டாக ஓப்பன் பண்ணாமல் ஃப்ளட் கேட்ஸை திறக்காமங்கிறது யதார்த்தமாக இருக்கிறது. இந்த சூழலில் அதையும் எடுத்துட்டு இவங்க இஸ்ரேல் மாதிரி எதுவும் கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்களா? அதாவது அரசினுடைய முடிவுகளை உச்சநீதிமன்றம் கட்டுப்படுத்த முடியாது, அதிகாரம் அந்த ஜுடிஷியல் ரிவ்யூங்கிற பர்வியூவே காலி பண்ணிடணும்னு நினைக்கிறாங்களாங்கிறதான் நம்முடைய கேள்வி. இல்லை காப் பஞ்சாயத்து மாதிரி ஊருக்குள்ளே கட்ட பஞ்சாயத்துன்னு பெரிய மனுஷங்க கடந்த காலத்தில் பண்ண மாதிரி கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களான்னா இப்போ நம்ம அதை எப்படி அவங்க என்ன பெர்ஸ்பெக்டிவ்ல வைக்கிறாங்கிறத நம்ம பார்ப்போம். சஞ்சீவ் சன்யால் எந்த இடத்தில் இதை பேசுகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. யார் நடத்தின கூட்டம் அப்படிங்கிறதும், General Counsels Association of India அப்படிங்கிற அமைப்பு நியாய நிர்மான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற இடத்துல அப்படிங்கிற பெயரில் ஒரு கான்ஃபரன்ஸை நடத்துகிறாங்க. அதுக்கு தீம் என்ன தெரியுமா? என்ன நோக்கத்தில் செய்கிறாங்கன்னா, மீன் என்ன கான்செப்ட் எடுத்துட்டு அன்றைக்கி விவாதிக்க போகிறாங்கன்னா, reimagining India's legal foundation for Viksit Bharat at twenty forty seven. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ந்த ஒருங்கிணைந்த மிக உன்னத நிலை அடையக்கூடிய இந்தியாவை உருவாக்குவதற்கு இந்தியாவின் சட்டத்துறை அதனுடைய அடித்தளங்களை எப்படி மாற்றி அமைப்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்பதற்காக அவங்க இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். ப்ளூ பிரிண்ட் ஃபார் ஃபியூச்சர், எந்த அளவுக்கு நீங்கள் சட்டத்துறையினுடைய நாளை எதிர்காலம் இருக்கும், இதெல்லாம் கொண்டு வருவதற்காக அப்படின்னு ஒரு கான்ஃபரன்ஸ் போட்டு நீங்கள் பல நேரங்களில் இதையும் பேக்கில் இருந்து அவங்க தான் பண்ணுவாங்களா இருக்கும். அவங்க நடத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த அமைப்பு ஒரு கூட்டத்தை கூட்டும், அந்த கூட்டத்துக்கு கொண்டு வந்து பேசுகிற மாதிரி. இல்லைன்னா நீங்கள் சாதாரண நேரத்தில் நீதித்துறை எடுத்து இப்படி கமெண்ட் கொடுத்தா நீதித்துறை ஏதாவது அதை அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு வியூ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சேலஞ்ச் பண்ணுறீங்களானே கேட்டுடும். எனவே ஒரு ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற மாதிரியான வருது. இதில் அவர் குறிப்பிடுறார் என்னென்ன காரணங்கள், ஏன்னா நீங்கள் விளக்கணும் இல்லையா? போதுமான நேரத்தில் நீதியை கொடுக்க முடியவில்லை அப்படிங்கப்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். அதே போல் சட்டங்களை அமல்படுத்துறது, இந்த கால வரையறைக்குள்ளே போகணும் அப்படிங்கிறதெல்லாம் செய்ய முடியாமல் இருக்குது இன்னைக்கு. காரணம் மிகப்பெரிய அளவுக்கு இன்றைக்கு இழுத்து கொண்டே போகக்கூடியதாக சட்ட வழக்குகள் இதெல்லாம் இருக்குது. லீகல் சிஸ்டம் அப்படிங்கிறது இதை வந்து ரொம்ப சீக்கிரமாக அவங்க சால்வ் பண்ணணும். நைன்டி நைன் ஒன் ப்ராப்ளம், ஒருவர் மிஸ்யூஸ் பண்ணுறதுனால கூட தொண்ணூத்தொம்பது பேர் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்குது அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அப்போ இது வந்து நம்ம ஒரே கேள்வி தான் கேட்கணும். இது பொலிட்டிக்கலான கொஷின் அவர்கிட்ட நம்ம வைக்க வேண்டியது. விரைவாக நீதி வழங்க முடியவில்லை, ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு வழக்குகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நீதிபதிகள் நியமனம் அது சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறதுக்கு அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ரென்த் இருந்து வழக்குகள் அதிகமாயிட்டு இருக்கா, ஒர்க் லோட் இருக்கான்னா அங்கே சிக்கல் இருக்கு. நீதிபதிகள் நியமனம் சார்ந்து அனுப்பப்படுவதில் ஏன் ஏறத்தாழ இவ்வளவு தாமதத்தை மோடி அரசு கையில் எடுக்கிறது? கொலீஜியம் பரிந்துரை செய்து அனுப்புகிறது, ஏன் எல்லா நீதிபதிகளும் எடுக்கிறது இல்லை? அதில் பல நீதிபதிகளை திட்டமிட்டு இவங்க வந்தால் நம்மளை கேள்வி கேட்பாங்க அல்லது நமக்கு எதிரான கேள்விகளை எழுப்புவார்கள், கடந்த காலத்தில் வாய்ஸ் அவுட் பண்ணவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா அரசை விம அரசினுடைய கொள்கைகளை விமர்சித்தவர்களாக இருந்தால் உடனடியாக சட்டங்களை விமர்சிச்சிருந்தா அவங்கள ஜட்ஜ் ஆகக்கூடாதுன்னு தள்ளுறதுல தொடங்கி நீங்கள் செர்ரி பிக் பண்ணுற இடத்துக்கு அரசு வருகிறது. கொலீஜியம் அனுப்புனதில் எத்தனை சதவீத ஜட்ஜஸை நியமிக்கிறதுக்கு மத்திய அரசு பரிந்துரை செய்ததுங்கிற கேள்வி இருக்குது. அப்போ டெட்லாக் வர்றதுக்கு காரணம் கொலீஜியமாக இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அரசா மோடி அரசாங்கிற கேள்வி இருக்குது. அதுக்குள்ளே அவர் மேக்சிமம் வரமாட்டாருங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ சட்டத்தை சரியான நேரத்தில் அமல்படுத்துறதுல யாராவது போய் கேஸ் போட்டுடுறாங்க, தடை வருது அப்படின்னா இந்த வக்ஃபுக்கு எதிராக வந்தது. வக்ஃபுலேயே பல விஷயங்களை சரியாக லாக் பண்ணலை உச்சநீதிமன்றம்ங்கிற விமர்சன பார்வை இருக்குது. நம்மளும் அதை அந்த ஸ்டாண்டில் தான் இருக்கும். இப்போ என்ன கேள்வினா, இந்த வக்ஃபுல சட்டம் வந்த பிறகு மோடி கவர்மெண்ட் போய் சொல்லுது, நீங்கள் தடை கொடுத்துறாதீங்க, இதில் சில இதை நாங்களே நிறுத்தி வைக்கிறோம்னு மோடி கவர்மெண்ட் சொல்லுது. நம்ம கேள்வி என்னன்னா, நீங்கள் அப்போ நிறுத்தி வைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஷரத்துக்களை எதுக்கு முதல்ல சட்டமாக இயற்றுனீங்கன்னு கேள்வி இருக்குது. சட்டத்தை அமல்படுத்தக்கூடிய இருக்கிற சட்டத்தெல்லாம் கவர்மெண்ட் சரியாக நிறைவேற்றுகிறதா அமல்படுத்துகிறதா அப்படிங்கிறது தனி கேள்வி. எக்ஸிஸ்டிங் லாஸை நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறது. இருக்கக்கூடிய சட்டங்களை சிலருக்காக மாற்றுவதில் தொடங்கி பல வேலைகளை தனியாக பண்ணுறாங்க. ஆக இதை வந்து அவர் சன்யால் வந்து ஒரு சிக்கலாக எழுப்பலை, நீதித்துறையை நோக்கி மட்டும் அவர் அதை நகர்த்துறார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ லிட்டிகேஷன் மெடிடேஷன், அதே போல் மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குது. நீங்கள் கோர்ட்டுக்குள்ளே வழக்கு வாதாடி போவதை போலவே வெளியில் இதை அதை சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னுட்டு ஆர்பிட்ரேஷன் மெடிடேஷன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்குது. நீங்கள் கமர்ஷியல் கோர்ட்ஸில் செக்ஷன் டுவெல் ஏ இருக்குது அப்படின்னாலும் கூட தொண்ணூத்தெட்டுலேருந்து தொண்ணூத்தொம்பது சதவிகிதம் ப்ரீ லிட்டிகேஷன் மெடிடே மீடியேஷன் என்னென்னா, நீங்கள் மீடியேட் பண்ணுறீங்க, வழக்கு தொடுக்கிறதுக்கு ரெண்டு பார்ட்டி வந்துடுதுங்க. வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, நீங்கள் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது சால்வ் பண்ண முடியுமா என்று இந்த வணிகம் சார்ந்து வர வழக்குகளில் சென்டர்ஸ் இருக்குது. அவர் என்ன குறிப்பிட்றாரு, அதில் மிக பெரும்பாலும் அது ஃபெயில் ஆகிறது தான். ஏன்னா ஏற்கனவே அவங்க வழக்கு போடணுங்கிற வகையில் முடிவு பண்ணிட்டதுனால தோற்று போகிறது. ஆனால் இது நிறைய டைம் எடுக்குது, ஆறு மாதம் எடுத்துக்கிறாங்க, அதனால் அந்த சொல்லி அது வராமல் தீர்க்க முடியாமல் போகிறது அப்படின்லாம் பேசுகிறாரு. நீங்கள் ninety eight ninety nine statistics எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பல எல்லா விஷயங்களையும் இப்போ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கணும். கவர்மெண்ட்டோடைய role in establishing the infrastructure of the judiciary, நீதித்துறையில் கட்டமைப்புகளை உருவாக்குவதிலிருந்து நீதிபதிகள் நியமனங்களிலிருந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலி எந்த இடத்துல கவர்மெண்ட் நிற்கிது அப்படிங்கிற கேள்வியும் அவர் எழுப்புவாரா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை தான் நம்ம வைக்க வேண்டியிருக்கு. அடுத்த கட்டமாக என்ன சொல்றார், லீகல் ப்ரொஃபஷனுக்குள்ளேயே பல விதமான ஷார்ட் கம்மிங்ஸ் இருக்குது, இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. நீதித்துறைக்குள்ள விமர்சனங்கள் இருக்கு, நம்ம விமர்சனங்கள் இல்லைங்களானா நீதித்துறையின் மீதான விமர்சனத்தை பாஜகவினர், பாஜக சார்பு நிலையில் இருக்கிறவர்கள் வச்சுட்டு அதுக்கு அவங்க சொல்யூஷனாக ஒன்று சொல்கிறாங்களே, அது இதை விட அபாயகரமாக இருக்குங்கிறதுனால தான் நம்ம அந்த இடத்துல கிளாரிஃபைடாக பேச வேண்டிய தேவை இருக்கிறது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மயிலாடு போன்ற விஷயங்கள், ப்ரேயர், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரக்கூடாது. அது நமக்கு ஓகே தான். ஏன்னா கடந்த காலத்தில் அங்கே பிரபுக்கள் இருந்தார்கள், அதில் கலோனியல் வர்ஷிப் இன்னும் இருக்குது, சரி ரைட்டு. இதெல்லாம் மேலோட்டமானது. சிஸ்டமிக் இஷ்யூஸ்குள்ளன்னு வரும்போது இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் நம்ம வந்து அடுத்து என்ன செய்யணுங்கிற இடத்தை நோக்கி வரும்போது டைமை வேஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை. அதனால் எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு செயல்படணும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் பதிவு பண்ணுறார். நமக்கு என்னென்னா, நீதித்துறையின் மீது இன்றைக்கு அவர் வைத்திருக்கக்கூடிய கேள்விகள் இருக்கு இல்லையா, வெறுமனே வழக்குகளினால் மாத்திரம்தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி தேங்கி நிற்கிறதா? இக்கனாமிக் ஆங்கிளில் ஒரு பொருளாதார ஆலோசகராக பிரதமருக்கு இருக்கக்கூடியவர் இதை எதன் அடிப்படையில் வைக்கிறார்ங்கிறது நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. இப்போ நீதித்துறையை நோக்கிய விமர்சனத்தை பாஜக அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி இருக்கிறதாங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம அதை பொலிட்டிக்கலி நகர்த்த வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே பலரை வச்சும் சொன்னீங்க, லிட்டிகன்ஸாக இருக்கக்கூடியவர்கள், லீகல் ஆக்டிவிஸ்டாக இருக்கிறவங்க, சீனியர் கவுன்சில்ஸாக இருக்கிறவங்க, இவங்க கமெண்ட்ஸ் தனியாக ஒரு பக்கம் போயிடும். ஒரு படி மேலே போய் துணை குடியரசுத் தலைவராக இருந்த திரு ஜக்தீப் தன்கர் அவர்களையே களமிறக்கி அவரை வச்சு நீதித்துறையோட நீங்கள் தொடர்ந்து மோதல் போக்கை கடைபிடித்தீர்கள். ஜக்தீப் தன்கரை மாத்திர சூழல் வரும்னு அவங்க எதிர்பார்க்கல. இருந்தாலும் அடுத்து அந்த ஃபைட்டை அதிகமாக்குவதற்காக இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவரையே ரெஃபரன்ஸ் கேட்க விட்டு ஒன் ஃபார்ட்டி த்ரீ ஆர்டிகளை யூஸ் பண்ணி ரெஃபரன்ஸை கேட்டு இந்த கவர்னர் வழக்கு தொடர்பாக இவ்வளோ நாள் விசாரணை போனது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ பாஜகவினுடைய நோட்டம் நோக்கம் என்பது ஆரம்பத்திலிருந்தே கர்டைல் பண்ணணும், எப்படியாவது இந்த நீதித்துறை அவங்களுடைய செயல்பாடுகள் அது அச்சுறுத்தலாக நமக்கு மாறும். நாம் நினைத்ததை போல இந்தியாவை ரீஸ்ட்ரக்சர் பண்ணும்போது நம்ம ஆட்சி நிர்வாகம் இது சார்ந்த விஷயங்களில் கேள்வி எழுப்பக்கூடிய இடத்துக்கு வரும்னு ஒரு இண்டிபெண்ட் ஜுடிஷியரியை நீங்கள் த்ரெட்டாக தான் பார்க்குறீங்கிறது இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய விமர்சனமாக இருக்கிறது. அடுத்த கட்டமாக கொலிஜியம்குள்ளேயும் கோளாறு இருக்குது. ஏன்னா கொலிஜியம் நீங்கள் ஏறத்தாழ இப்போ ஒருத்தரை நீதிபதியாக எலிவேட் பண்ணாங்க இல்லையா குஜராத்திலிருந்து, அவருக்கு முன்பாக சீனியர்கள் ஏறத்தாழ ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு பேர் இருக்கிறாங்க. நீங்கள் அதை தாண்டி இவரை கொண்டு போய் மேலே கொண்டு போறீங்க. அவர் குஜராத் நீதிமன்றத்திலிருந்து வருகிறார். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி தான் ஒரு குஜராத் ஜட்ஜு நீங்கள் மேலே கொண்டு போனீங்க. அதுக்குள்ளே என்ன குஜராத்துக்கு மட்டும் அடுத்தடுத்து ரெப்ரசன்டேஷன் தேவைங்கிற கேள்வி இருக்குது. குஜராத்லேருந்து இரட்டையர்களாகவே கொண்டு போய் அவங்க ரெண்டு பேரை இரட்டையர்களாகவே பெஞ்சில் எப்படி உட்கார வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான சில விமர்சனங்கள் அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதை கொலிஜியம் மூவ் பண்ணும்போது கொலிஜியம் எடுத்து கொடுப்பதும் அந்த இடத்துல விமர்சனத்துக்குரியது, உடனே கிளியர் ஆகுது. அப்போ இந்த இடம்ங்கிறத நம்ம கவனிக்கணும். கடந்த காலத்தில் லா செக்ரட்டரியாக இருந்தவங்கெல்லாம் மேலே நீதிபதிகளாக போயிருக்கிறார்கள். பிரதமர் மோடி அவர்கள் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்தபோது அவரினுடைய அரசில் சட்டத்துறை செயலாளராக இருந்த ஒரு பெண் நீதிபதி, அவங்க அதற்கு பிறகு எலிவேட் ஆகி உச்சநீதிமன்றம் வரைக்கும் நீதிபதியாக அவர்கள் போனார்கள். ஆனால் அவர்களின் முன்பாக சீனியாரிட்டி எல்லாம் தாண்டி பல வழக்குகள் போனது. பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ட் கேசஸ் எல்லாம் எப்படி போச்சுங்கிறதுக்கு ரெஜிஸ்ட்ரியும் உச்சநீதிமன்றமும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு இடமும் இருக்கிறது டிரான்ஸ்பரன்சியில். இப்போ நம்ம அப்போ இது ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்காக இருக்கிறதா? ஒரு பக்கம் அரசு எக்ஸிக்யூட்டிவ் அவங்க தரப்பிலிருந்து நீதித்துறைக்கு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது. ஏன்னா மிகச் சமீபத்தில் ஜஸ்டிஸ் முரளிதர் அவர்கள் அவரை வந்து மூவ் பண்ணணும், டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், அவர் டெல்லியில் இருக்கக்கூடாது என்று அவர் பாஜக அரசுக்கு எதிராக கடுமையான சில விஷயங்களை முன்னெடுத்தார், சில நடவடிக்கைகளுக்கு உத்தரவிட்டார் என்பதற்காக அவரை தூக்குவதற்கு ஏறத்தாழ எட்டு மாதங்கள் வரைக்கும் அடுத்தடுத்து அரசின் தரப்பில், மோடி அரசின் தரப்பிலிருந்து அன்றைக்கு இருந்த கொலீஜியத்திற்கு அழுத்தம் போனது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக போட்டு உடைத்தார் ஓய்வு பெற்ற நீதிபதி அவர் ஒருத்தர். அப்போ அந்த இடம் ரொம்ப ஒரு கிளாரிட்டி தேவைப்படுது. ஜஸ்டிஸ் மதன் பி லோகூர்னு நினைக்கிறேன், அவர் அதை முதி பதிவு பண்ணுறாரு.
அவர் அதே போல் ஆர் எஃப் நாரிமன் அவர்கள் இப்போ சில விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மோடி கவர்மெண்ட் இந்த பன்னிரெண்டு ஆண்டுகளில் தொடர்ந்து நீதித்துறைக்கு உள்ள பல வேலைகளை செய்திருக்கிறார்கள். நீங்கள் ரஞ்சன் கோகாய் அவர்களுக்கு கொண்டு போய் அவரை ஆரம்பத்தில் எப்படி இருந்தார், அதற்கு பிறகு அவரின் மீதான விமர்சனம், அந்த பாலியல் வழக்கு வருகிறது, தன் வழக்கில் தானே உட்காருகிறார், அவருடைய நிலைப்பாடுகள் அதற்கு பிறகு மாறிய பிறகு அவருக்கு பாஜகவே எம்பி சீட்டு கொடுக்கிறதுங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அதே போல் பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் தீர்ப்பு கொடுத்த ஐந்து நீதிபதிகளுக்கும் இன்றைக்கு என்னென்ன பதவிகளில் இருக்கிறார்கள்ங்கிறதும் நமக்கு அதற்கு பிறகு கொடுக்கப்பட்டது. சந்திரசூட் அவர்களாக இருக்கலாம், அதே போல் அப்துல் நசீர் அவர்களாக இருக்கலாம், இவராக இருக்கலாம், ரஞ்சன் கோகாயா இருக்கலாம், மற்ற இரண்டு நீதிபதிகளாக இருக்கலாம். இவங்களுக்கான அந்த பொசிஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ அருண் ஜேட்லி சொன்ன விவகாரம் அந்த இடத்தில் வருகிறது. தங்கள் ஓய்வுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய பலாபலன்களுக்காக ஓய்வுக்கு முன்பாக சில தீர்ப்புகள், சில முடிவுகள் எடுக்கப்படுகிறதா, கொடுக்கப்படுகிறதான்னு இந்த நாட்டினுடைய நாடாளுமன்ற மைய மண்டபத்திலிருந்து மறைந்த பாஜகவினுடைய மூத்த தலைவர் திரு அருண் ஜேட்லி அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்பினார். கோஆர்டினேட்டடாக அந்த வேலையை செய்கிறார்களா? ஏன்னா இப்போ இந்த கோஆர்டினேட்டட் வாய்ஸஸ் வெளிப்படையாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மிக சமீபத்திய ஒரு பெரிய உதாரணம் நம்ம அதை பார்த்தோம்னா சரியாக இருக்கும். D Y Chandrachud, doctor D Y Chandrachud ஏறத்தாழ இரண்டு ஆண்டுகள் தலைமை நீதிபதியாக இருந்தார். அவர் இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில் அவர்கிட்ட சேகர் யாதவ் பற்றி கேள்வி எழுப்புகிறார்கள். அலகாபாத்தினுடைய நீதிபதி, வெளிப்படையாக மதவிரோத பேச்சை பேசியவர், வெறுப்பு பேச்சை பேசியவர். அதை குறித்து அவர்கிட்ட கேட்கும்போது சந்திரசூட் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, எனக்கு என்னமோ இதுதான் இன்றைக்கு அந்த இடத்துல உட்காரர்களுடைய பெரும்பான்மையான ஒரு மனநிலையாக இருக்கிறதோங்கிற கேள்வி இருக்குது. சந்திரசூட் கேட்கிறாரு, ஒரு ஒரு செக்யூலராக ஒரு நீதிபதி இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொந்த மதம் சார்ந்த விஷயங்களை அவர்கள் பின்பற்றக்கூடாதுன்னு கிடையாது என்று சந்திரசூட் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். சேகர் யாதவனுடைய பேச்சை அவர் கேட்டாரான்னு நமக்கு தெரியல. அவர் கேட்டுட்டு தான் சொல்லியிருக்கணும்னு நான் நம்பி நான் அதை கேட்குறேன். அவர் என்ன பேசினார்? இது பெரும்பான்மை மக்களினுடைய நாடு, ஹிந்து ராஷ்டிராவாகத்தான் இருக்கும். இங்கு இருக்கக்கூடிய மற்றவர்கள் மத சிறுபான்மையினர், குறிப்பிட்ட அவர் இஸ்லாமியர்களை குறிப்பிடுகிறார், நீங்க இங்க நாங்க வைக்கிற சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்கணுங்கிறாரு. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இந்தியாவை பெரும்பான்மையானவர்களுடைய விருப்பப்படி நடக்கிற நாடுன்னு எங்க சொல்லுச்சு அப்படிங்கிற கேள்வியை நம்ம ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி டாக்டர் டி ஒய் சந்திரசூட் அவர்களை பார்த்து வைக்க வேண்டியிருக்கு. அப்போ உங்களுடைய கன்வீனியன்ஸ்க்காக நீங்கள் மாறுவது என்பதும் பல நேரங்களில் லெக்சர்ஸை தான் இன்றைக்கு நீதிமன்றங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆர்டர்ஸில் ஜட்ஜ்மெண்ட்ஸில் அது வேறு விதமாக பிரதிபலிக்கப்படுவது என்பதுமே நமக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்போ அதெல்லாம் தாண்டி பாஜக இன்றைக்கு வெளிப்படையாக நீதித்துறை தான் சிக்கல் என்கிற ஒரு கட்டமைப்பை எடுத்திருக்கிறார்கள். நீதித்துறை எப்படி ரியாக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ரியாக்ஷன்ஸ் வருகிறதா, என்ன மாதிரி வருது, அதனுடைய அப்டேட்ஸ் என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.